ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நல்ல நாளிலும் உங்களை பார்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் உங்களை பலப்படுத்தும்படியாக கர்த்தருடைய வார்த்தையை உங்களிடத்தில் சொல்லுகிறேன். ஏசாயாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம் இவ்வாறு சொல்லுகிறது: என் ஜனம் சமாதான தாவரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருப்பார்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இந்த நாட்களில அநேக குடும்பங்களில சமாதானமின்மை, பிரிவினையின் காரியங்களை நாம் என்ன செய்ய முடிகிறது, பார்க்க முடிகிறது. ஹல்லேலூயா. ஆனால் கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுடைய குடும்பங்களை கர்த்தர் சமாதானத்தை என்ன செய்வார், கட்டளையிடுகிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்கள் தங்கி தாபரிக்கிற அது வாடகை இல்லமா இருந்தாலும் பரவாயில்லை, அல்லது உங்கள் சொந்த இடமா இருந்தாலும், எந்த இடங்களிலும் நீங்கள் குடியிருந்தாலும் கர்த்தர் அந்த குடியிருப்பை கர்த்தர் சமாதான தாபரமாய் அவர் மாற்ற வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. உங்களுடைய எல்லா பிரிவினையிலும் இருந்து, எல்லா சமாதானமின்மையின் காரணமாய் இருக்கிற சத்துருவின் வல்லமைகளை இயேசுவின் நாமத்தினாலே முறியடித்து இந்த நல்ல நாளிலும் கர்த்தர் உங்கள் குடும்பங்களை சமாதானமாய் மாற்ற அவர் போதுமானவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, அவருடைய வார்த்தையை விசுவாசிங்க, கர்த்தர் மேல் பற்றுதலா இருங்க. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் சபையும் உங்கள் ஊழியத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.